ஏ கண்ணா சோத்துல கறியெல்லாம் மறைச்சி வச்சுக்கிற ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிடு.
சரிம்மா.
உன் மாமா வந்தாக்கா ரசம் தோசுன்ற மாதிரி நடி.
ஏம்மா மாமாவுக்கு ரெண்டு பீஸ் வைக்க வேண்டியது
அதெல்லாம் வைக்கலாம் வைக்கலாம், மறைச்சு மறைச்சு சாப்பிடு தம்பி, அவர் வரப்போறாரு.
ஏங்க்கா எனக்கு முட்டை பிடிக்குன்னு தெரியல, ஒரு நாலு முட்டையை வயசு வச்சிருக்கலாம்ல.
முட்டை தானே, நாளைக்கு பத்து முட்டை வச்சு தரேன். அவர் வந்துட போற, சீக்கிரம் சாப்பிடு.
கஜா கஜா, சாப்பாடு எடுத்து வச்சியா?
போட்டு வச்சிருக்கேன் பாருங்க, எவ்வளவு நேரம் காத்துருக்குது, வந்து சாப்பிடுங்க.
என்னப்பா வேலை எப்படி போய் நிக்குது?
எங்க வேலைக்குது ஒன்றும் இல்லை மாமா.
டேய் உன் தம்பி வந்து யாரும் கறி கறி வாங்கி செய்ய வேண்டியதானே?
மாப்பிள்ள காசு எங்க போறது? நீங்க கொடுத்தா தானே காசு.
இது என்னது இது?
ஏய் மறிடா மறி
என்ன ஏதோ வாசனைலாம் வருது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அந்த ரசத்தை ஊத்தி சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
டேய் ரசம் கூட தண்ணி மாய்க்குதேடி.
ரசம் என்ன கார குழம்பு மாதிரியா இருக்கும்? அப்படிதான் இருக்கும்.
ஏய் மாப்பிள்ளை ஏற்றி எடுத்து பேசுறாரு, போய் கம்முன்னு ஊர்க்காயிட்டு வந்து வையே.
என்னது வாயில?
ஒன்றும் இல்லை மாமா, ஊர்கா.
ஊர்க்காவா? கறி பீஸ் மாதிரி இருக்குது, ஊர்க்கான்றான்.
மாப்பிள்ள உனக்கு கறி மேலேயே கண்ணு, ஏதோ போறத துண்ண.
எது இத வாயில வைக்க முடியாது, பச்சை தண்ணி மாதிரி ரசம்.
ஏம்மா அவருக்கு பசி தண்ணியா ஊத்துற?
பாருண்ணா நீ ஒரும் பச்சை தண்ணினா.
உனக்காவது பரவாயில்ல, பசி தண்ணி வரைக்குது, எனக்கு அது கூட இல்லப்பா.
பாத்துக்கோ, எல்லாரும் என்ன மாதிரியே இருப்பாங்களா?
ஏய் ஏய், அது என்ன பெருசு பெருசா துண்ணுக்குறான்? ஏய் என்ன அது ஒழுங்கா சொல்லு.
அம்மா சோத்துல ஏதோ பேசியும் போது ஏதோ பூச்சி வந்துட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன் மாமா.
பூச்சா? காமியாதா?
மாப்பிள்ள அதெல்லாமா கேட்டுன்னு நீ சாப்பிடு மாப்பிள்ள.
சீனே உள்ள கறியெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறாங்கடா, எப்போ எடுத்தீங்க கறி?
சம்மந்தி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை
என்ன ஒன்றும் இல்லையா? கடாயெல்லாம் கறி வாசனை அடிக்குது.
மோ ஒரு ரசம் தான் ஊத்துனாங்க.
நீ ஏமாந்துட்ட, அவன் எலும்புலாம் கடிக்கிறான் பார்.
டேய் கறி தானா அது?
மாப்பிள்ள ரெண்டே ரெண்டு துண்டு மாப்பிள்ள.
அந்த ரெண்டு துண்டுல எனக்கு ஒரு துண்டு குத்தலாமா அத்த?
கொஞ்ச தினாலும் ஒரு வேளையா தின்னுச்சுன்னா உடம்பாது ஏறும், அதனால தான் கொடுத்தேன்.
மாமா நாளைக்கு வேணா உனக்கு எடுத்து செய்ய சொல்கிறேன் மாமா.
பாத்தியாடா நெக்கில. ஏம்பா எப்ப போற ஊருக்கு?
என்னம்மா கேக்குற? என் புள்ளைய போய் எப்போ போகணும் கேக்குற?
உனக்கு என்னம்மா கோவம் வருது? எப்ப போறதான்னு கேட்டேன்.
அத்தை உன் புள்ளைக்கு வேணா நீ செஞ்சு போடு, இங்க வந்து கார் நல்லா கேட்டு இருக்காத.
பாத்தியாம்மா இப்படி பேசுறா? ஏய் எனக்கு சோறே வேணாடி.
ஏம்மா சோத்தை அப்படியே மூடி வைம்மா, மாப்பிள்ளைக்கு நாளைக்கு போடலாம்.
யாருக்கு? என் பிள்ளைக்கு பழைய சோறா?
சோத்தை வீண் பண்ணக்கூடாது. திருவள்ளுவர் என்ன சொல்லிக்கிறாரு?
என்னம்மா சொன்னாரா?
அவர் எது சொன்னாலும் நல்லதுதாம்மா சொல்லியிருப்பாரு.
அக்கா, கறி எங்க அத்தக்கா நல்லா இருக்குதுக்கா.
வேற சாப்பிடண்டா.
மோ பாருமா வெறுப்பேத்துறாங்க.
இங்க இருக்க வேணாடா, நம்ம வடை தங்கச்சி வீட்டுக்கு போலாம்.
போ போ, எங்க போனாலும் இங்கதான் வந்தாகணும்.
நம்ம தங்கச்சிக்கு அஞ்சாயிரம் கேட்டேன், அப்படியே எடுத்துக்கடா.
அஞ்சாயிரம் ரூபாவா? வேணாம் வேணாம், நான் ரசம் தான் துணுக்குறேன்.
டேய் தங்கச்சிக்கு ஒரு அஞ்சாயிரம் கொடுக்கறதுக்கு உன்னால முடியல இல்ல உன்னை பாத்துக்கிறேன்டா
அத்தை மிச்சம் இருக்குது வேணுமா?
எங்கம்மா இருக்குது மிச்சரு?
சம்மந்தி அமைச்சிரா வேணாம்.
மிச்சர் தான் வேணும் எங்க இருக்குது?
கடையில இருக்குது.
கடையில கேது.
வெறும் பேத்துறாங்க
சம்மந்தி மிச்சிரா வேணாம்
எங்கம்மா இருக்குது மிச்சரு?
பிம்பிளிக்கு பிடாப்பி.